பழைய கிள்ளான் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய சரஸ்வதி தமிழ் பள்ளியின் அறுபத்து நான்காவது விளையாட்டுப் போட்டி ஸ்ரீ சூர்யா தேசிய பள்ளியின் விளையாட்டு திடலில் கோலாகலமாக நடந்தது. இப்பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் ஜெகதீஸ்வரன் தேவராஜன் அதிகாரப்பூர்வ உரையாற்றி விளையாட்டு போட்டியினை தொடக்கி வைத்தார். விளையாட்டுத் துறையில் மாணவர்கள் சாதிக்க வேண்டும் என்றால் பெற்றோர் ஆசிரியர்களின் பங்கு அளப்பரியது என அவர் தெரிவித்தார். இந்த விளையாட்டுப் போட்டி சிறப்பாக நடைபெற அனைத்து நிலைகளிலும் உதவி புரிந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அவர் நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். இதனிடையே வரவேற்புரை நிகழ்த்திய பள்ளியின் தலைமை ஆசிரியர் சீதா தங்கவேலு, சரஸ்வதி தமிழ் பள்ளியின் அறுபத்தி நான்காவது விளையாட்டுப் போட்டி சிறப்பாக நடைபெற ஆசிரியர்கள் பெரும் பங்கு வகித்ததாக புகழாரம் சூட்டினார். மாணவர்களுக்கு உற்சாகம் அளிக்கும் வகையில் வருகை புரிந்த பெற்றோர்கள் தொடர்ந்து பள்ளியின் நடவடிக்கைகளுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். காலை எட்டு மணிக்கு தொடங்கிய விளையாட்டுப் போட்டி மதியம் ஒரு மணிக்கு நிறைவடைந்தது. ஐம்பது மீட்டர், நூறு மீட்டர் நேரோட்டம், குறுக்கோட்டம், குழு விளையாட்டு என மாணவர்கள் அனைத்து போட்டிகளிலும் கலந்து கொண்டு அசத்தினார்கள். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசுகளை பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் ஜெகதீஸ்வரன், தலைமை ஆசிரியர் சீதா தங்கவேலுவும் எடுத்து வழங்கினார்கள்.